JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க அன்பர்களுக்கும் என் தம்பி சீமானுக்கும் இந்த பதிவை நான் சமர்ப்பிக்கிறேன். விஜயலட்சுமி சீமான் எப்ப இந்த வழக்கை திமுக கையில் எடுத்து சீமானை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், தூக்கி உள்ள போடணும், அவர் குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கணும், மன உளைச்சல்ல கட்சி பணிகளை ஈடுபட விடாமல் செய்யணும் என்பதற்காக திட்டமிடப்பட்ட சதியினால் கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் மோசமானவன், நான் கேடு கட்டவன் அப்படின்னு சீமான் வந்து ஒரு திரைப்படத்திற்கு ஒரு முன்னோட்டமா ஒரு ட்ரெயிலா கூட அவர் அந்த வீடியோ எடுத்திருக்கலாம். இதை வச்சு நேர்ல தான் சீமா விஜயலட்சுமியை கற்பழிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ரெண்டாவது, விஜயலட்சுமி வந்து ரோட்ல வந்து போகும்போது சீமான் கார் எடுத்துக்கிட்டு போய் மயக்கு மருந்து குளோரோஃபார்ம் ஸ்ப்ரேவை மூஞ்சில் அடிச்சு விஜயலட்சுமியை கதற கதற அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலேயே ஒரு பொண்ணை கற்பழிச்சாங்க பிரியாணி கடைக்காரன். அவனையே ஒன்றும் பண்ண முடியாம நீதிமன்றம் தூங்கிக்கிட்டு இருக்கு. ஆளும் கட்சி திமுக தூங்கிட்டு இருக்கு. நடவடிக்கை எதுவுமே இல்லை, அப்படியே அமுக்கிட்டானுங்க. சீமா வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி விஜயலட்சுமி அவ விருப்பப்பட்டு தானே போனா. சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், இந்திய சட்டம் என்ன சொல்லுது? நீ தாலி கட்டிய பொண்டாட்டிய உனக்கு பிடிக்கலைன்னா விவாகரத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த தர்மத்தின் தலைவன்ற ஒரு படத்துல ரஜினிகாந்த் போவாரு, ஒரு விபச்சாரி வருவா, வரியா வெறும் 1000 ரூபா தான் அப்படின்னு கூப்பிடுவா. ரஜினிகாந்த் நான் வந்து நல்லவன் போக மாட்டேன் அப்படின்னு போவாரு. யோ வரலைன்னா போயா, அப்படியே நீ எனக்கு புத்தி சொல்றேன்னு வேணும்னே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கண்மணி குத்தி என்னை கற்பழிக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு போய் சொல்லுவா. யாரு? விபச்சாரி. இப்படி தன் வழிக்கு வராத. இப்ப சுருக்கமா சொல்லிடுறியா, நீ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு அரிப்பு ஆம்பளைக்கு பம்பை விபச்சார விடுதி இல்ல சேலம் கோடம்பாக்கம் இந்த ரோட்ல நைட்டு போனீங்கன்னா ரோட்ல நிக்குங்க கிராக்கிங்க விபச்சாரிங்க. நீ போற, நீ ஒரு டாக்ஸி டிரைவர் ஒரு லாரி டிரைவர் ஏதோ போற, உங்ககிட்ட வந்து ஒரு 500 ரூபா வாங்கிட்டு படுக்கிறான். அது எவனோ ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சுக்கிறான், இல்ல அவனுக்கே தெரிஞ்சு போயிடுது, நீ யாரும் மூஞ்சில தெரிஞ்சு போயிடுது. பிற்காலத்துல இந்த லாரி டிரைவர் ஒரு அரசியல் பிரமுகரா மாறி ஒரு கட்சி தலைவரா மாறி பிரபலியா மாறிட்டான்னு வச்சுக்கோ. அப்ப எதிர்கட்சியா இருக்கிறவன் யார் அதுக்கிட்ட படுத்தான்னு கேட்கும்போது இவர் தான் வந்து முதல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி லாரி டிரைவரா இருக்கும்போது என் கூட படுத்தாரு, 500 ரூபா கொடுத்தாரு அப்படின்னு விபச்சாரி சொல்றானா, அந்த விபச்சாரியை தூக்குறா, அந்த தங்கத்தை தெய்வத்தை தூக்குறா அப்படின்ட்டு இவர்தான் உன்னுடைய முதல் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டா அந்த லாரி டிரைவர் புகழ இப்ப அரசியல்வாதியா இருக்கிறாரு. அத ஆளுங்கட்சி இந்த பொம்பளையை பயன்படுத்தி அவர் புகையை அழிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி கேஸ் போட்டா அதுக்கு இந்த லாரி டிரைவர் என்ன சொல்லுவாரு? நீங்க தான் முடிவு பண்ணணும்.
விஜயலட்சுமி நீ படுத்ததுக்கு உன்னுடைய சம்மதத்துடன் தான் அவர் படுத்தார், இது குற்றமாக. நான் விஜயலட்சுமி உங்ககிட்ட கேட்கிறேன், நீ உண்மையிலே கற்பு கரசியா? ஒரு கல்யாணம் என்ற புனிதமான ஒரு சடங்கை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி உனக்கு இருக்கா? நீ பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் 2025, இந்த 2025 20/2/2025 வரைக்கும் சீமான் ஒருத்தன் தான் உன்னை கற்பழிச்சாரா, உன் கூட படுத்தாரா? வேற யார்ட்டையும் நீ படுக்கலையா? உன் தாய் மீதும் தந்தை மீதும் இந்த இறைவி மீதும் சத்தியம் பண்ணி சொல்லு. நீ யார் யார் கூட பெங்களூர்ல எத்தனை தொழிலதிபர்களை மிரட்டி அவங்க கிட்ட வாங்கின, இதெல்லாம் தெரியும். இந்த நீதிமன்றத்துக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் ஐயா. சீமா கிட்ட சீமான் வந்து விஜயலட்சுமிய வற்புறுத்தியோ கத்தி கட்டி மிரட்டியோ கார்ல கத்திக்கிட்டு போயோ கதற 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 கற்பழிக்கல, ஒரு சம்மதத்துடன் படுத்தாரு. அது அறியாத வயதுல ஒரு 10 11 12 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்பு. சீமான் மக்களுக்கு நல்லது செய்யறாரு, திமுகவுக்கு பிடிக்கல. அது பெரியாரை பத்தி பேசியிருக்காரு. பெரியாரை பத்தி பேசினா ஒரு வேலைக்கு ஆகாது. அதனால கற்பழிப்பு விஷயம் பெரியாரை பத்தி பேசினாதான் மக்களுக்கிட்ட எடுபடாது. பெரியார் தான் யாருன்னு கேட்பாங்க. பெரியார் யாருன்னு இன்னைக்கு மக்கள்ல 100க்கு 90 பேருக்கு தெரியாது, 10 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சூழ்நிலையில சீமான் மீது கற்பழிப்பு வழக்கு போடணும். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீதிமன்றத்தையும் கேட்கிறேன், விஜயலட்சுமியும் கேட்கிறேன். விஜயலட்சுமியையும் இந்த நீதிமன்றத்தையும் மு க ஸ்டாலினை கேட்கிறேன். கயல்விழிய கல்யாணம் பண்ணார் இல்லையா? ரகசியமா திருட்டுத்தனமா கூட்டிக்கிட்டு போய் கோயில கூட்டிகிட்டு போய் ரகசியமா தாலி கட்டிட்டு வந்தாரா? பகிரங்கமா மண்டபம் வச்சு கல்யாணம் தானே பண்ணாரு. அப்ப இந்த விஜயலட்சுமி எங்க புடுங்க போயிருந்தா? அப்ப வந்து தடுத்திருக்க வேண்டியதானே போலீஸ் மூலமா? சினிமால நீங்க பார்க்கல, ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணும்போது அந்த பொண்ணு போலீஸ் மூலமா வந்து தடுத்து அந்த கல்யாணத்தை நிறுத்தி போலீஸ் மூலமா அவரை அரெஸ்ட் பண்ண வைப்பாங்க. நீ பண்ண வேண்டியதானே? அப்ப எங்க போயிருந்த? வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த நீ? 50,000 இப்ப சீமான் 1 லட்ச ரூபாய் மாசம் கொடுத்தாலும் வாய் சுத்தி மூடிக்கிட்டு போய். அவ ஏன் கொடுத்தாருன்னா, என்னடா இது, நம்ம சினிமால நடிக்கும் போது வந்து வாய்ப்பு கேட்டு வந்தா ஏதோ சிகப்பா அழகா இருக்கிறாளே அப்படின்னு படுத்தோம். அது ஏயா ராமச்சந்திரா படம்னு ஒரு படம் ஐயா, நான் ஏற்கனவே போட்ட யூடியூப் அந்த சேனல் அழிச்சிச்சு, இது 3வது சேனல். ராமச்சந்திரான்ற படத்துல விஜயலட்சுமி ஹீரோயினா அந்த டைரக்டர் போட்டாரு. அந்த டைரக்டர் யாருன்னா ராமச்சந்திரான்னு சொல்லிட்டு கூகுள்ல போடுங்க வரும். அந்த டைரக்டர் யாருன்னு தெரியும், போய் பாத்துங்க.
அப்ப சத்யராஜ் ரூம்ல அப்ப இந்த ராமச்சந்திரா படத்தோட டைரக்டர் நேர்ல வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டு, ஏண்டி நான் உன்னை ஹீரோயினா அறிமுகப்படுத்தி சான்ஸ் கொடுத்தா நீ அங்கே நடி பண்ற, இங்க வாடின்னு குடிச்சிட்டு கூட்டிக்கிட்டு போய் குமுறு குமுறா சொரு சொரு சொருனாரு விடியிற வரைக்கும். இது யாருக்கா தெரியுமா? அண்ணாமலை யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணை கெடுத்தானே, என்னையா பாச்சு அந்த விஷயம்? அப்படியே மூடி மறைச்சிங்க இல்லையா? சீமான் விஷயத்தை மட்டும் தோண்டி எடுக்கிறீங்க. ஏன்னா அவன் வந்து சீமான் வந்து மக்களுக்கு ஆதரவா செயல்படுறான், அவனை வளர விடக்கூடாது, அதுக்காக திமுக போற பழி. அதுக்கு தமிழ்நாட்டுல உள்ள நீதிமன்றங்கள்லாம் மு.க. ஸ்டாலின் தமிழக அரசுக்கு அடிமை, டெல்லியில சுப்ரீம் கோர்ட் அந்த நீதிமன்றங்கள்லாம் மோடிக்கு அடிமை. இதை வச்சுக்கிட்டு நீங்க விளையாடுறீங்க, இது நியாயமே இல்லையே. நான் விஜயலட்சுமி உங்ககிட்ட தான் கேட்கிறேன், இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி கேட்டேனே, சீமான் கல்யாணம் பண்ணும்போது நீ ஏன் போய் தடுக்கல? என்னை இந்த மாதிரி ஏமாத்திட்டாரு, எனக்கு கல்யாணம் ஏமாத்தி கல்யாணம் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணி கேட்டிருந்தா அப்பயே முடிவு வந்திருக்கும் இல்லையா? நீ அப்ப என்ன வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? இப்ப வந்து சீமான் கேட்கிற நியாயத்தை சொல்றேன். நாளைக்கு நீதிபதிக்கும் இந்த நிலைமை வரலாம். மு.க. ஸ்டாலின் வயசாகி போச்சு, அவர்கிட்ட அதிகாரம் இருக்கு, எவனா வந்தா கழுத்தறுத்து போட்டுருவாரு. ஆளுங்கட்சிக்கு எதிராக அந்த புகார் இருந்தாலும் எவ்வளோ எந்த பொம்பளையும் வரமாட்டா. இந்த சீமான் ஒரு அப்பாவி, அந்த ஆள் மேல இப்ப நீங்க வந்து ஏறி மேயிறீங்க, இது நியாயமே இல்லையே. நான் கேட்கிற மூணே மூணு விஷயம், 3 பாயிண்ட்டுக்கு இந்த நீதிமன்றம் பதில் சொல்லணும். சீமான் விஜயலட்சுமிய கடத்திக்கிட்டு போய் விருப்பத்துக்கு மாற கற்பழிக்கல. அப்படி கற்பழிச்சிருந்தா அப்பயே போலீஸ்ல புகார் பண்ணி கைது பண்ணியிருக்கணும். பண்ணல. அவன் திடீர்னு வந்து கேஸ் கொடுக்குறா, அப்புறம் வாபஸ் வாங்கிடுறா, அப்புறம் சீமான் என் மாமா நல்லவருன்றாரு. இதே மாதிரி நிறைய சொல்லலாம் இல்லையா? சீமான் விஜயலட்சுமி கற்பழித்ததற்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா? சம்மந்தப்பட ஒரு ஆணும் பெண்ணும் சம்மந்தப்பட்டு உடலுறவு கொண்டால் அது கற்பழிப்பு ஆகாது. இது இந்தியன் லா சொல்றது, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் IPC section சொல்வது, ஒரு ஆணும் பெண்ணும் சம்மதத்துடன் உடலுறவு கொண்டு பின்பு அவர் பிரிந்து விட்டால் அது கற்பழிப்பு ஆகாது. ஒரு பெண் விருப்பமில்லாமல் தன் மனைவிக்கு விருப்பமில்லாமல் அவளை உடலுறவு கொண்டால் அது மாபெரும் கற்பழிக்கு சமமானதுன்னு இந்திய பீனல் கோட் IPC section சொல்லுது. நீ தாலி கட்ட பொண்டாட்டிவே அவர் சம்மதம் இல்லாம நீ அவளை தொட்டு கற்பழிச்சுன்னு வச்சுக்கிய மிரட்டி, அது கற்பழிப்புன்றது. அவ சம்மதத்தோட அவ மாமான்றா, இவரே நான் கேடுகட்டு மோசம், அது அவங்களுக்குள்ள அந்நிய, அதை வீடியோ விட்டு வெளியிடுவது அது அசிங்கம், ஆபாசம், அது அவங்களுடைய பர்சனல் விஷயம். நான் ஏன் இவ்வளவு தூரம் பேசுறேன்? நான் சீமானுக்காக சொல்லல. நாளைக்கு நீதிபதி மேலேயே இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டால், ஒரு போலீஸ் அதிகாரி மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டால் நான் கேள்வி கேட்பேன். நியாயம் எல்லாருக்கும் ஒண்ணுதான்.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல நிறைய ஓட்டை இருக்கு சீமான். உன்னை ஒரு மயிர் புடுங்க முடியாது சீமான். ஒரு வக்கீல் கரெக்டா வாதாடணும்னு பாயிண்ட் எடுத்து வைக்கணும். இப்பதானே ஒரு மாசமா இந்த விஷயம் வெளியே வருது. விஜயலட்சுமி கேஸ் கொடுத்து பல வருஷமாகுது. இது வரைக்கும் என்ன பண்ண இப்ப விரும்பி விரும்பி வெறி கொண்டு ரொம்ப நேரை நீதி நேர்மை தவறாம இப்ப கேஸ் எடுக்கிறீங்க. நான் ஏன் சொல்றேன், அவன் சீமான் பாவையா. எனக்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்க அவர் தான் போராடுறாரு. டங்ஷன் எடுக்க அவர் தான் போராடினாரு. இப்ப தள்ளுபடி பண்ணிட்டாங்க. வள்ளலார் ஆராய்ச்சி நிலையம் அமைக்க அபகரிக்க பார்த்துக்க அவர் தான் போராடுறாரு. அந்த மனுஷன் மேல ஏன் இப்படி வைக்கிறீங்க? பெரியாரை பத்தி சொன்னாருன்னா அவர் வந்து எழுதுறதானே சொன்னாரு. இவர் புதுசா ஒண்ணு உருவாக்கி சொல்லலையே. ஆனா விஜயலட்சுமி வீரலட்சுமி புதுசா சொல்றா. இதை பத்தி காமெடியா போன சேனல்ல போட்டிருந்தேன். விஜயலட்சுமி சீமான் கற்பழிச்சு உண்மையான்னு சொல்லி போட்டுட்டு ஒரு பையன்கிட்ட அடியில புற வாங்கி சீமான் விஜய கற்பழிப்பு கற்பை அழித்தார், இது அமேசான்ல வாங்க போறத சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா போட்டிருந்தேன், சிரிப்பு செய்திகள்னு. அது இந்த புறம்போக்கு யூடியூப் அழிச்சிருச்சு. இந்த புறம்போக்கு யூடியூப் வாரத்துக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல்ல அதிகமாகிட்டு போய் இன்னைக்கு 10,000 தாண்டிடுச்சு. ஆனா எத்தனை பேர் பாக்குறாங்க தெரியுமா? 164 பேரா, 200 பேரா பிச்சை போடுறாங்க. சப்ஸ்கிரைபர்ஸே அசிங்கப்படுத்துறாங்க யூடியூப் தேவடியா பசங்க. 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டே இருக்கு. வாரத்துக்கு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாயிட்டு போறாங்க. என் வீடியோ பார்க்கறவங்க எத்தனை பேர் தெரியுமா? 100 பேரா, 164 பேரா, 200 பேரா. இதே தான் சீமானுக்கு ஓட்டு எந்திரத்துல போடுறாங்க. 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டாலும் 10 பேர் தான் போட்டாங்கன்னு காட்டுறான். இதுதான் என்னுடைய நிலைமை, சீமானுடைய நிலைமை, சீமானுடைய நிலைமை என்னுடைய நிலைமை. இந்த யூடியூப் சேனலை பாரு. இப்ப இந்த பதிவு போடுறேன் இல்லையா, 200 பேருக்கு மேல தாண்டாது. ஆனா 10,000 சப்ஸ்கிரைபர். ஆனா தான் மயிறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடான்னு நான் எவனுமே கெஞ்சது இல்லை. நீ 1 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் எனக்கு 100 பேர் தான் காப்பான், 100 பேர் தான் காட்டுவான். அதை விட யூடியூப் மோசடி பயங்கரமான கொலகாரங்க, மெடிக்கல் மாஃபியா, புறம்போக்குங்க யூடியூப் கூகுள். அவனுக்கு சாதகமா பேசுனா இந்த பரிதாபங்கள் முதல்ல அரசியலை பத்தி பேசினா மிரட்டுறதுனால அவங்க இப்ப அதை பத்தி பேசுறதுனால அவங்களுக்கு எந்த குப்பை வீடியோ போட்டாலும் இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் இருக்கிறானுங்க இல்லையா, வெத்து வேட்டு, அதை பார்த்த ஒரு மயிரும் சிரிப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. ஆனா போட்ட 2 நாள்ல 1 மில்லியன், யாரு 10 லட்சம் பேர் தாண்டிடுமா அவனுக்கு போட்டானுங்க. நம்ம சொல்றதை கேட்கறானுங்கன்னு. முதல்ல அரசியல் தலைவரை பத்தி பேசினானுங்க, அதை எச்சரிக்கை விடுச்சு. அதை கேட்டுட்டு மறைமுகமாக பெட்ரோல் பங்கு பாவங்கள், வாழைக்காய் பஜ்ஜி பாவங்கள், பாயாச பாவங்கள் இப்படி சொல்றதுனால அவங்களுக்கு எந்த குப்பை வீடியோ கோபி சுதாகர் போட்டாலும் 1 மில்லியன் 10 லட்சம் பேர் தாண்டிடும் 2 நாள். நீ போய் பாரு, ஏதாவது சிரிப்பு வந்தா ஏதாவது ஒரு மயிறு இருக்கான்னு போய் பாரு போ. ஆனா நான் போட்டேன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. 6000 G, 7000 G, 8000 G, இப்போ 10,000 தாண்டிடுச்சு. ஆனா எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு கணக்காட்டம் தெரியுமா? 100, 160, 210, இதுக்கு மேல தாண்டாது. அப்புறம் என்ன மயிருக்குடா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் எதுக்காக கேட்கணும்? அதை விட இதை விட ஒரு பெரிய கொடுமை, ஹீலர் பாஸ்கர் இருக்கிறார் இல்லையா, அவர் சேனல் போய் பாரு, அவருக்கு 10,50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. அது 1,050,000க்கு மேல இருக்கு. அவர் வீடியோ பார்த்தீங்கன்னா வெறும் 1000 பேர் தான் பார்த்தாங்களாம். மற்றவெல்லாம் செத்து போயிட்டான், கண்ணை கட்டிக்குவான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹீலர் பாஸ்கர் வீடியோவை நாங்கள் பார்க்கும்போது கண்ணை கட்டிக்குவான். திருட்டு பசங்க இந்த யூடியூப்பும் கூகுளும் அவனுங்க அவன் எவன் லஞ்சம் கொடுக்குறான்னு, எவன் ஆளுங்க வச்சு எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுக்கு பேசுவானுங்க. என்னால அவனுக்கு பிரயோஜனம் இல்லை. ஆளுங்கட்சி திமுக பாரதிய ஜனதா என்ன காசு கொடுத்து எவனை டவுன் பண்ண சொல்லுதோ சேனலை வந்து உங்களுக்கு முடக்க மாட்டானுங்க. முடக்கினா அசிங்கமாயிடும். அதுக்கு பதிலா இந்த ஓட்டு எந்திரத்துல எப்படி சீமானுக்கு வந்து எவ்வளவுதான் கத்துனாலும் 1000 ஓட்டு 2000 ஓட்டுன்னு போடுறானுங்க. அந்த மாதிரி 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் 20 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலும் 500 பேர் தான் பார்த்தா, 1000 பேர் பார்த்தானா யூடியூப் மயிரை கூட உன்னால் புடுங்க முடியாது. அவன் இன்டர்நேஷனல் மாஃபியா யூடியூப் கூகுள். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்றது தப்பா பொய்யா இருந்துச்சுன்னா போய் ஹீலர் பாஸ்கர் பாரு. பாவம், சாட்டை சாட்டை வலியுறுத்தி பேரை தாண்டிடுச்சு. ஆனா பாக்குறது 10,000 20,000 என்னையோ போனா போகுது. ஒரு இதுல 1 லட்சம் போடுவான். மிச்சம் 4 லட்சம் பேர் என்ன ஆனா செத்து போயிட்டானா. அதை விட மிக கொடுமை என்னன்னா, இந்த ரூஸ்டர் நியூஸ்னு ஒண்ணு இருக்கும். மோடியை பத்தி தான் இந்த பதிவுல போட்டிருக்கோம் சேனல் ரூஸ்டர் நியூஸ்னு ஒண்ணு. அவரு பாவம் ஊர் மக்கள்கிட்ட எங்களுக்கு கார்பரேட்டுகள் கொடுமை அழிக்க எங்களுக்கு நிதி உதவி பண்ணுங்க பிச்சை எடுக்கிறார் பாவம். அவர் எவ்வளவு தெரியுமா? 100, 200, 500, 1000 இவ்வளவுதான் பார்ப்பாங்க. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் 5 லட்சம் 6 லட்சம் இருக்குது. மத்தவங்க என்ன ஆனா இப்படி பழி வாங்குறாங்க இது புறம்போக்கு நாய்ங்க யூடியூப் கூகுளோ. இங்கே நீதிக்கும் நேர்மைக்கும் மரியாதை கிடையாது. இப்ப விஷயத்துக்கு வரேன். நம்ம சேனலை முடக்காம சப்ஸ்கிரைபர்ஸ் 10,000 பேரா 10 லட்சம் பேரா 100 பேர் தான் பார்த்தா போடுறாங்க, என்ன புடுக்குறான்னு பார்ப்போன்னு வேணும்னே பண்றாங்க. இவனுக்கு வைக்கிற மாதிரி சாப்பு வைக்கிற கம்முன்னு. இப்ப மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதிபதிகள் ஐயா, உங்களை சொல்லி குற்றம் கிடையாது. சாதாரண அரசாங்க பஸ் டிரைவர் மாதிரி, அரசாங்க ஊழியர் மாதிரி, அரசாங்க போலீஸ் மாதிரி, நீங்களும் ஒரு அரசாங்க ஊழியர் தான். தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக, அந்த அரசாங்கம் என்ன சொல்றோம் அத்தனை கேட்டாகணும். இல்லாட்டா நான் காலையில உன் பொண்ணு காலேஜ் போகாத, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்த மாதிரி நாலு ரவுடி வந்து கற்பழிக்க சொல்லுவான். போலீஸ் ஸ்டேஷன்ல நீ ஏன் பொண்ணை தனியாக அனுப்புன, ஏன் இந்த நேரத்தை அனுப்புன போலீஸ் கேட்பான். நீதிபதிகளுக்கே அந்த பயம் இருக்கு. ஏன் மோடி வந்து சுப்ரீம் கோர்ட்டை வழி கொண்டு வரலையா? ஏற்கனவே ஒரு மாநிலத்தில் நீதிபதி நடந்து போகும்போது ஆட்டோ எது கொண்டு நீதிபதிகளை பயமுறுத்தி நீதிமன்றம் ஸோ டெல்லியை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்டுப்பாட்டில் சுப்ரீம் கோர்ட் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தமிழ்நாடு நீதிமன்றங்கள் ஹைகோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு இது இருக்கு. நீதிபதிகள் மீறி பேசுனா உன் பொண்ணு காலேஜுக்கு போக மாட்டான், உன் பையன் காலேஜ் படிக்க மாட்டான், உன் பையனை இருந்தா போதை மருந்து சாப்பிட்டா தூக்கி உள்ள போட்டுருவான். யாரு? ஆளுங்கட்சி திமுக. பொண்ணு போச்சுன்னா இருக்கிற ரவுடி நாலு பேர் கையை வச்சுடுறா, சேலையை பிடிச்சி இழுறா அப்படின்பாங்க. அப்ப நீதிமன்றம் போகும்போது நீ என் வழிக்கு வா அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. அதனால நீதிபதிகள் பயந்துகிட்டு ஆளுங்கட்சிக்கு திமுகவுக்கு சாதகமா சொல்றாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, உங்க சட்ட பிரகாரமே இபிகோ அந்த செக்ஷன் பிரகாரமா நாங்க வரோம். சீமான் மதுரையில விஜயலட்சுமி கல்யாணம் பண்ணது கூடிய ரிஜிஸ்டர் ஏதாவது பண்ணாங்களா? தாலி கட்டி கல்யாணம் பண்ணதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணாங்களா? ஆதாரம் இருக்கா? சரி, கல்யாணம் பண்ணி வச்சா ஐயரு, புரோகிதர், சாட்சி ஏதாவது இருக்கா? ஒரு மயிரும் கிடையாது. இந்த மாதிரி எத்தனை பேர் கூட பட்டிருக்கிற தெரியுமா? பெங்களூர்ல எத்தனை பேரை ஏமாத்திருக்கிற தெரியுமா? அதெல்லாம் வந்துச்சு. இப்ப அப்பெல்லாம் ஒண்ணு புடுங்காம இப்ப ஏன்னா அந்த ஒரு மாசத்துல இந்த கேஸை தோண்டி எடுக்கிறீங்க? அப்ப என்ன நீதிமன்றம் தூங்கிக்கிட்டு இருந்துச்சா? போலீஸ் துறை தூங்கிக்கிட்டு இருந்துச்சா? நான் கேட்கிறேன். நான் வந்து உங்க மேல இந்த குற்றச்சாட்டு வச்சா நான் கேட்பேன். சீமான் நான் வந்து சீமான் கட்சி கிடையாது, நியாயத்தை கேட்கிறேன். நான் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ரோட்டு ஓட்டுல ஒரு விபச்சாரி கிட்ட நான் படுக்குன்னு வச்சுக்கோங்களேன், 500 ரூபா கொடுக்குறேன். அவ கற்பை எனக்கு வித்தா, நான் 500 ரூபாய்க்கு கொடுத்து கற்பை வாங்கிட்டேன், ஜாலியா இருந்து முடிஞ்சு போச்சு. ஒரு கடையில பொருள் வாங்குற, காசை கொடுத்து பொருள் வாங்குற, நீ காசை கொடுத்தா பொருளை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. என்கிட்ட ஒரு பொருள் வாங்கினாரு, இவர் எனக்கு அடிமை, இவர் தான் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா எந்த வகையான முட்டாள்தனமோ அதே மாதிரி கற்பை வித்துட்டா. இவன் எத்தனை பேர்கிட்ட வித்துருப்பா காசுக்கு? 50,000 ரூபாய் கொடுக்கும்போது வாங்கிட்டு வாங்கி முடிக்கணும். இப்ப எதுக்கு கத்துற நீ? அவரு ஏன் கொடுத்தானா சரி பாவம், ஏதோ அவன் பிச்சைக்காரனுக்கு ஒரு 100 ரூபா போடுற ஒரு பிச்சைக்காரிக்கு, அதுக்காக பிச்சைக்காரிக்கு எனக்கும் தொடர்பு இருக்கு, இவர் தான் 100 ரூபா போட்டாரு, பிச்சைக்காரன் ஒரு பொண்டாட்டின்னு சொன்னா இது எவ்வளவு கொடுமையோ அந்த மாதிரி இருக்கு. அவரு சீமான் விஜயலட்சுமி கற்பழிச்சார் இல்லையா? ஆதார வீடியோ இருக்கா?
ஏற்கனவே ஒரு வீடியோ இருந்துச்சு, நான் மோசமானவன், கேடு கட்டவன் அப்படின்னு. அது சினிமா டைலாக் கூட இருக்கலாம். ஏன் கமலஹாசன் ஜட்டியோடு இல்லையா படத்துல, மேல படுத்து உடல் கொள்ற மாதிரி அம்மனத்தோடு படுத்துக்கிட்டு இல்லையா? அது சினிமா. சினிமா வேற, நேர்ல வேறயா, ரெண்டும் ஒண்ணுதான். அதே நடிகை நான் இந்த மாதிரி அவனுக்கு படத்தை பாருங்க வீடியோன்னு சீனை காட்டி என்னை கல்யாணம் பண்ணி கேட்டா நீதிமன்றம் பதில் சொல்லுமா? அவன் சம்மந்தப்பட்டு படுத்தா அதோட முடிஞ்சு போச்சு. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, முதல் கேள்வி, சீமான் திருமணம் நடக்கும் பொழுது ஏன் விஜயலட்சுமி வந்து தடுக்கல? அது முதல் கேள்வி. இதுக்கு பதில் சொல்லணும் விஜயலட்சுமி, நீதிமன்றம் பதில் சொல்லணும். ரெண்டாவது என்ன கேள்வினா, மதுரையில திருமணம் நடந்து போச்சுன்னா ரிஜிஸ்டர் பண்ணாங்களா? சட்டத்திற்கு சாட்சி தான் முக்கியம். ரிஜிஸ்டர் பண்ணல, அது செல்லாது. அப்ப சாட்சி இருக்கா? ஐயர் வந்து தாலி எடுத்து கொடுத்தாரா? விஜயலட்சுமி கழுத்துல சீமான் தாலி கட்ட ஏதாவது போட்டோஸ் இருக்கா? ஆதார் இருக்கா? இல்ல. நீ இத்தனை வருஷம் கழிச்சு நீ நினைச்சு தூங்குவ, திடீர்னு சீமானுப. இதை வந்து திமுக தூண்டி விட்டுருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த வழக்க நீதிமன்றம் திமுக அரசு, ஆளுங்கட்சி அரசு தூண்டுதல் பேர்ல போட்டிருக்கு. இது நிக்காது. என்ன சீமான், உனக்கு எச்சரிக்கை. 100 வழக்குக்கு மேல உன் மேல வழக்கு இருக்கு. ஒரு அளவுக்கு தான் உன் கூட இருக்கிற வக்கீல் பாசறை. சும்மா சின்ன சின்ன வழக்குகளை கூட வருவாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வருமானத்தையும் நீ பார்க்கணும். நீ பணம் கொடுக்கிற வரைக்கும் ஓகே, ஓசியில எந்த வக்கீலும் வரமாட்டாங்க. இதே இது இங்க உனக்கு நியாயம் கிடைக்காது. சுப்ரீம் கோர்ட் போனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 10 லட்சம் வாங்கக்கூடிய வக்கீல்ஸ் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. என்னடா சீமான் கூட ஒரே தொல்லையா போச்சடான்னு எப்ப பார்த்தாலும் நம்மள பொழப்ப கவனிக்க விடாம, சம்பாதிக்க விடாம, சும்மா ஓசியிலேயே நாம் தமிழர் நாம் தமிழர் சொல்லிட்டு எத்தனை காலம் தான் இந்த ஆளு கூட நம்ம ஓசியில இருக்கா வாதாடுன்னு நினைப்பாங்க. பணம் கொடுக்கணும். ஸோ நீதிமன்றத்தில் வழக்கு ஆஜராகும்போது வக்கீலுக்கே உன் சொத்து ஃபுல்லா காலி ஆயிடும். இடத்துல வித்து கொடுக்க வேண்டியதா இருக்கும். நீ பிச்சைக்காரன் ஆயிடுவ. உன்னைய வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. விஜயலட்சுமி தான் கேஸ் எடுத்திருக்கிறாங்க. பல வருஷம், 10-12 வருஷமா நடக்கு. இது வரைக்கும் அந்த முண்டை சொல்லாம இது வரைக்கும் விஜயலட்சுமிய உடலுறவு கொண்டவர்கள் எண்ணிக்கை கணக்கில் அடங்காது. நீ மட்டும் அவ கூட படுக்கல, ஏகப்பட்ட ப்ரொடியூசர்ஸ், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், பெங்களூர் தொழில் அதிபர்கள் எல்லாம் விஜயலட்சுமி கூட படுத்திருக்கிறாங்க. அவகிட்ட பணம் வாங்கி மிரட்டி வாங்கியிருக்கிறா. அது உனக்கே தெரியும். அந்த ஆதாரத்தை கோர்ட்ல காட்டு. நீ காட்டினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏயா, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும், எழுப்ப முடியுமா? உன் மேல குற்றம் சுமத்தி வரப்போற 2026ல உன் பேரை டேமேஜ் பண்ணணும். நீ தேர்தல் நிக்காம மக்களிடத்தில் இவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, இவனையா ஓட்டுப்பா அப்படின்னு ஒரு பிரமையை உருவாக்கி உன் வாக்கு, உனக்கு போடக்கூடிய வாக்கை சரிக்கணும்னு மிகப்பெரிய சதி நடக்குது. இதை நீ தான் யோசிச்சு முடிவு பண்ணணும். வக்கீலுக்கிட்ட சொல்லு, கோர்ட்ல ஆஜராகும் போது விஜயலட்சுமி ஏதோ பரிதாபப்பட்ட பொண்ணு, மற்ற பெண்கள் மாதிரி வந்து என்கிட்ட உதவி கேட்டாங்க. நான் வந்து ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தேன், உதவி செஞ்சேன். இதை சாக்க வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சி தூண்டுதல் பேரில் என் புகழுக்கு களங்கம் விளைவிக்க நான் தேர்தலில் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக நடக்கக்கூடிய அரசியல் சூழ்ச்சி. நான் விஜயலட்சுமியை கெடுத்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை, வீடியோஸும் இல்லை, போட்டோவும் இல்லை. நான் ஏற்கனவே அவங்க கூட பேசுற வீடியோ, நான் மாமா மோசமானவன், கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன். இது வந்து ஒரு சினிமாவுக்காக எடுக்கப்பட்ட ஒரு சின்ன ட்ரையல் வீடியோ தான் இது. அதை எடுத்து இவன் வந்து நான் வந்து கற்பிச்சதா இன்னைக்கு வந்து பூதாகரமாக்கி காட்டுறாங்க. எனக்கும் விஜயலட்சுமிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவள் 7 முறை கருவை கலைத்ததாக ஏற்கனவே பொய் சொல்லியிருக்கிறா. 7 முறை ஒரு பொண்ணுக்கு கருவை கலைக்க முடியாது, உயிர் போய்விடும் என்பது மருத்துவ உண்மை. இது எடுத்து சொல்லுங்க. மதுரையில் திருமணம் செய்ததாக கூறப்படும் அந்த செய்திக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது ஆளுங்கட்சியால் விஜயலட்சுமியால் திரித்து கூறப்பட்ட கற்பனையான பொய். நான் மதுரையில் தாலி கட்டுவதை, மதுரை பிரசித்தமான கோயில், டெய்லி லட்சக்கணக்கான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். நாங்கள் இருவர் மட்டும் தாலி கட்டுவது என்றால் பார்த்த சாட்சியம் யாராவது ஒருவரை சொல்ல சொல்லுங்கள். எந்த ஐயரை வைத்து நான் தாலி கட்டினேன்? ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதா? முக்கியமா ரிஜிஸ்டர் பண்ணணும், அப்பதான் செல்லும். இல்லாட்டா யார் சொன்னாலும் செல்லாது. அது மத்தவங்க சொல்லுவாங்க. ஆனா ஒன்னையும் பிடிச்சி தொங்குறாங்கன்னா நீதிபதிக்கு கமிஷன் போயிடுச்சு. நீதிபதிக்கு 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி போட்டதுனால அவரு உன்னைய காலி பண்ண அரசு ஆளுங்கட்சி திமுக சாதகமா அவரு வழக்கை நடத்திட்டு வர்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ வந்து டங்ஷன் திட்டத்துக்கு எதிராக போராடுறதுனாலையும், பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக போராடுறதுனாலையும், வல்லார ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடுறதுனாலையும், அறநிலையத்துறை மக்களின் வீடுகளை இடிப்பதற்கு எதிராக போராடுறதுனாலையும் ஒன்னைய வழிக்கு கொண்டு வர கார்பரேட் அடிமையான கார்பரேட்டுகளால் உத்தரவிடப்பட்டு மு.க. ஸ்டாலின் வருகிற 2026 தேர்தலில் பெரியாரை பற்றி பேசியதற்காகவும் பழி வாங்குவதற்காக இந்த பழைய கேஸை தட்டி கிட்டி தூசியெல்லாம் வச்சு பெயிண்ட் கீட்டெல்லாம் அடிச்சு துருவெல்லாம் எடுத்து புதுசா கொண்டாந்து இப்ப நிறுத்துறாங்க. இப்ப வர இது நேற்று முன்னேற்ற நீ விஜயலட்சுமியை ரோட்ல போகும்போது கற்பழிக்கல. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில கற்பழிச்ச அந்த மாணவி அந்த பாலியல் பலாத்காரம் பண்ண அந்த கேஸை மூடி மறைச்சிட்டாங்க. ஆனா 5 வருஷத்துக்கு முன்னாடி சீமான் விஜயலட்சுமியை கற்பழிச்சிட்டானாம். எப்படி கதர்னாலா? அப்பவே நீ போய் போலீஸ்ல சொல்ல வேண்டியது, என்னை மாதிரி சீமான் என்னைய வந்து சினிமா ஆசையினால் என்னை வந்து நடிச்சு காட்டு சொன்னாரு, நான் போய் நடிச்சு காட்ட திடீர்னு என் மேல் பாய்ந்து என் புடவையை சுடிதாரை கிழித்து நீ கற்பழிக்க முடியாது. அப்பயே மயிர் சொல்ல வேண்டியதாண்டடி. அப்பயே சொல்லாம இப்ப மயிர் வந்துட்டு நல்லா அவர் கூட படுத்துட்டு, அது எல்லாருக்கும் உள்ளதுதான்.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழைய முடியுமா? விஜயலட்சுமி இடம் கொடுக்க முடியாம சீமான் உடல் உறுப்பு கொள்ளும் இது கற்பழிப்பே ஆகாது. அவன் சம்மதத்தோடு தான் படுத்திருக்கிறான். அதுக்கு காசும் வாங்கிக்கிட்டான். எத்தனை நாள் தான் ஒரு ஆள் காசு கொடுப்பா? கள்ளக்காதலி, அவ பொண்டாட்டி கிடையாது, செகண்ட் ஒய்ஃப், அவருக்கு ஒரு கள்ளக்காதலி. யாரு? விஜயலட்சுமி. எல்லா மனுஷன் தான் பண்றான். அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஒருவருடைய தவறுகள் மறைக்கப்படுகின்றன. அந்த தவறுகளை சுட்டி காட்டுபவர்கள் கொல்லப்படுகிறார்கள், சட்டத்தின் முன் ஜெயிலில் போடப்படுகிறார்கள். அதிகாரம் இல்லாமல் அதிகாரத்திற்கு ஆசைப்பட்டு நேர்மையான முறையில் போராடுவது மீது இந்த வன்முறை பழைய கேசுகள் தோண்டி எடுக்கப்படுகின்றன. இதை நீதிமன்றம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா ஒவ்வொரு கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட் போனா அங்க வாதாடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு 10 லட்சம் கேட்பாங்க. இதை கொடுத்தே நீ பிச்சைக்காரன் ஆயிடுவ. நீ எப்படி சமாளிக்க போறன்றதை நீ தான் முடிவு பண்ணணும். இது சீமானுக்கு மட்டுமில்லை, ஒரு முக்கியமான விஷயத்தோட பதிவு முடிக்கிறேன். இனி எவனாவது நான் டாக்ஸி டிரைவரா இருக்கிறேன், நான் கூலி வேலை பார்க்கிறேன், கக்கூஸ் கழுவுறேன் அப்படின்னா வேற எவகிட்டயா உடல் கொண்டுட்டு போ. நீ எதிர்காலத்துல ஒரு அரசியல்வாதி ஆகணும், பெரிய கோடீஸ்வரர் ஆகணும், ஒரு புகழ்பெற்ற மனிதனா யூடியூப் கூகுள வரணும்னு நினைச்சா பொம்பளை விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. அப்படி போனீங்கன்னா உங்களை வச்சு நீ ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா உன் கூட உடல் கொண்டவ உன்னை சீண்ட மாட்டான். நீ பெரிய ஆள் ஆயிட்ட, உன் பேப்பரு உன் போட்டோ பேப்பரு டிவியில வந்துச்சுன்னா உன்னைய வச்சு படம் கொடுக்க பாப்பா. ஆனா அவ பயப்படுவா. அதே சமயம் உன்னை அழிக்கக்கூடிய எதிரிகள் அந்த பொண்ணை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவளை வச்சு உன்னை சாய்ச்சிருவாங்க, அவளை தூண்டி விடுவாங்க. அதான் இப்ப நடக்குது. ஆண்கள் ஜாக்கிரதையா இருங்க, பொம்பளைங்க பயங்கரமான ஆளுங்க. தர்மத்தின் தலைவன்ல அப்படித்தான் ஒரு சீன் வருது. ரோட்ல ஒரு விபச்சாரி போய்கிட்டு இருப்பா, ரஜினிகாந்தை கூப்பிடுவா, வரியா 1000 ரூபா தான் அப்படின்பா. நான் வரமாட்டேன், ஏன் இப்படி பண்றேன்னு உடனே என்னை கெடுத்துட்டான் கெடுத்தான் கையை பிடிச்சி இழுத்தான் அப்படின்னு உடனே போலீஸ்ல போவாங்க. ரஜினிகாந்த் அந்த பொம்பளையும் போன உடனே அப்ப வந்து கௌதமி வந்து இன்ஸ்பெக்டரா இருப்பா. அவ பார்த்துட்டு அப்ப பிரபு வந்து சொல்லுவாரு, போலீஸ் ஆபீசர்ஸ் இவன் நிறைய பேருக்கிட்ட கையை பிடிச்சிட்டு இருக்கிறான், உடனே ஐயோ ஒரு தேவடியா அப்படின்ட்டு ஆதாரத்தை காட்டின உடனே அவளை பிடிச்சி உள்ள போட்டு ரஜினியை வெளியே விட்டுருவாங்க. இது அப்படி இல்லை சீமான், உன்னைய புகழை சதிக்கணும். நீ 36 லட்சம் ஓட்டு வாங்கதான் பீத்திக்கிட்டு இருக்க, அது கூட நீ வாங்கக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், நீ டெபாசிட் வாங்குவேன்னு சொல்லியிருந்த, அதை பார்த்து டெபாசிட் வாங்க முடியாத அளவுக்கு தேர்தல் ஆணையமும் திமுகவும் சேர்ந்து உன்னை 24,000 கொண்டுட்டு வந்து 1000 ஓட்டு கிடைச்சா டெபாசிட் வாங்கிடும், அதோட நிறுத்தி நீ தவிக்க விட்டாங்க. அதே மாதிரி 36 லட்சம் ஓட்டை நீ வரக்கூடிய 2026 தேர்தலில் வாங்கக்கூடாதுன்றதுக்காக திமுக பெரியாரை பத்தி பேசுறதுக்காக பழி வாங்குறதுக்காக உன்னை ஒழிச்சு கட்டணுன்றதுக்காக உனக்கு இந்த செக்கை வச்சு விஜயலட்சுமி வழக்க தோண்டி எடுத்துருக்கு. நான் ஏற்கனவே போன வருஷம் அதுக்கு போன வருஷம் சொல்லிட்டேன், விஜயலட்சுமி தான் வழக்கத்தான் இவனுக்கு வேணும் போது எடுப்பானுங்க. பொம்பளை விஷயத்த தோண்டினா தான் மக்கள் காரி துப்புவாங்க. மற்ற பெரியார பேர் பெரியார் யாருன்னைக்கு மக்களுக்கு தெரியாது. எப்போதும் முன்ஜாமீன் ரெடியா வச்சுக்கோ. நீ உன் செல்போனை பேசாத, டிரைவருடைய செல்போன்ல இருந்து கால் பண்ண. உன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சிம்மை தூக்கி போடு. ஒரு செல்போனை ட்ராக் பண்றாங்க, நீ இங்க இருக்கிற என்னன்னு பார்த்துக்கோ. அவங்க பொதுவா பகல்ல கைது பண்ண மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு லீவு. அந்த வெள்ளிக்கிழமை தான் நைட்டு 12 மணிக்கு வந்து தூக்குவாங்க. ஆனா தூக்குனா கூட கேஸ் நிக்காது. ஆனா தூக்கிட்டு போகும்போது கூட ஒரு அந்த நைட்டு டைமே நீ அந்த நைட்டு சமயம் நீ ஃபோன் பண்ண எந்த வெஹிக்கிளும் வர முடியாம தூக்கிட்டு இருப்பான் பொண்டாட்டி கூட. அதான் நைட்டு 12 மணி 1 மணிக்கு தான் வந்து தூக்குவாங்க. எச்சரிக்கையாது. எந்த ஒரு பிரச்சனை இருக்கோ, எப்ப கைது பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியுதோ அப்போ உன் வீட்டுல இருக்காத, வேற யாராவது நண்பர் வீட்டுல தூங்கிக்கிட்டு இரு. எச்சரிக்கையா இரு சீமான். உன்னை கைது பண்ணி உன்னை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஜாக்கிரதையா இருந்துக்கோ. எங்களால எச்சரிக்கை தான் பண்ண முடியும். இதை மட்டும் பண்ண. உன்னை அழிக்க மிகப்பெரிய சதி நடக்குது. இதை மட்டும் யோசிச்சுக்கோ. 2026 தேர்தலில் ஓட்டு எந்திரத்தின் மூலமாக நீ 36 லட்சம் ஓட்டுகள் ஏற்கனவே வாங்கின ஓட்டை நீ வாங்க முடியாது. மிகப்பெரிய சதி நடக்குது. விஜயை கொண்டு வந்து அவனுக்கு உன் ஓட்டுல 15 லட்சத்தை போட்டு நீ வரக்கூடிய 2026 தேர்தலில் 25 லட்சம் ஓட்டை நீ தாண்ட மாட்ட சீமான். இதை மிக வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். இதுதான் உண்மை சத்தியம். இதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு எதிராக மிகப்பெரிய சதி நடக்குது என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உன்னை சந்திக்கும் வரை மீண்டும் உன்னிடமிருந்து விடைபெறுவது JOKER TV மாயாவி. நன்றி.